தைப்பூசத்தன்னைக்கு வரக்கூடிய powrnami, தைப்பூசமும் powrnami அன்னைக்கு சாயந்தர வேளையில் எந்த பூஜைகள் செய்தால் கஷ்டங்களெல்லாம் விலகி இன்பங்கள் பெருகும். அந்த சாமியை நினச்சி நீங்கள் வந்து ஒரு 108 வாட்டி அந்த கலசத்து மேலே இந்த பூஜையை நீங்கள், அதுவும் வரக்கூடிய தைப்பூசமும் powrnami ரெண்டும் ஒன்றா இருக்கும் பாருங்க, அன்று செய்தால் நமக்கு பல வெற்றிகரமான காரியங்கள் நடக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசத்தன்னைக்கு வரக்கூடிய powrnami, தைப்பூசமும் powrnami அன்னைக்கு சாயந்தர வேளையில் எந்த பூஜைகள் செய்தால் கஷ்டங்களெல்லாம் விலகி இன்பங்கள் பெருகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம், தான தர்மங்கள் ரொம்ப அவசியம் மனித வாழ்க்கையில். கண்டிப்பாக தான தர்மங்கள் செய்யுங்க. இந்த தான தர்மம் நமக்கு ஒரு மனநிறைவை கொடுக்கும், புண்ணியத்தையும் சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தைப்பூசத்தன்னைக்கு வரக்கூடிய powrnami, பொதுவாகவே பௌர்ணமிகள் மாதம் மாதம் வரும், விசேஷமானது தான். ஆனால் தைப்பூசமும் powrnami சேர்ந்து வரக்கூடியது இதோ இப்போ வரக்கூடிய அன்று தான். அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு மிக மிக ரொம்ப பெரிய விசேஷமான நாள், அது எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு பழனியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லா முருகர் ஆலயங்கள்லேயும் தைப்பூச திருவிழான்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி வரக்கூடிய அந்த powrnami பல சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா முருகருடைய நிகழ்ச்சியும் தைப்பூசமும் இதுவும் கலந்து வர்றதுனால நாம் கஷ்டங்களெல்லாம் விலகணும், நமக்கு இன்பங்கள் பெருகணும். இதுதான் நமக்கு விஷயம். சரி, அன்னைக்கு என்ன செய்தால் நமக்கு நல்லா இருக்கும்? ஒரு கலச வழிபாடு செய்யலாம். கலச பூஜைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலச வழிபாடு. சரி, எப்படி செய்தால் அந்த கலச வழிபாடு நமக்கு சிறப்பு மிக்கதாக இருக்கணும், நம்மளுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கணும், அதே நேரத்தில் பணம் பொருள் செல்வங்கள் இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். ஒரே விஷயம்தான், துன்பங்கள் போகணும், இன்பங்கள் வரணும், இவ்வளோதான். இதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு 1.5 கிலோ நெல் வாங்கிக்கிங்க. அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் நெல். 1.5 கிலோ நெல், நல்ல ஒரு பித்தளை சொம்பு ஒன்று வேணும் நமக்கு. குடம் மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் பித்தளையில் வைக்கிற செம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒன்று வேணும். ஒரு வாழைப்பூ வேணும். வாழைப்பூ இருக்குல்ல, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோமே, அந்த வாழைப்பூ வேணும். அப்புறம் கொஞ்சம் ஒரு 2-3 முழம் பூ வாங்கிக்கிங்க. உதிரி பூ கண்டிப்பாக நிறைய வேணும். கொஞ்சம் உதிரி பூ தயார் பண்ணிங்க. இது எல்லாமே பக்கத்திலே கிடைக்கிற பொருளை தான் சொல்லியிருக்கேன், கிடைக்காததை எதுவுமே நான் சொல்லலை. இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு வாழை இலையே சுவாமிக்கிட்ட விரிச்சிடுங்க. அதில் நெல்லை கொட்டிடுங்க. அதாவது உதாரணத்துக்கு இப்போ நம்ம வாத்தியாருங்கள்லாம் ஐயர்லாம் வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணாலாம் பாருங்கள், நமக்கு வந்து ஒரு வாழை இலையில அரிசி பச்சரிசி கொட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு கலசம் வைப்பாங்க இல்லையா, அதே கான்செப்ட் தான். பச்சரிசிக்கு பதில் நம்ம நெல் வைக்கிறோம், இவ்வளோதான் விஷயம்.
நெல்லை விரிச்சிட்டு அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சொம்பு சொன்ன பாருங்க, பித்தளை சொம்பு. அதுக்கு வந்து நூல் சுற்றணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நூல் சுத்த தெரிஞ்சால் சுற்றலாம், சுற்றலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தனமும் பொட்டும் வைங்க. அதில் முக்கால் அளவுக்கு தண்ணி பிடிங்க. நல்ல தண்ணியாக இருக்கட்டும். நல்ல தண்ணி அப்படின்னா நீங்கள் கேன் வாட்டரை பிடிச்சிடாதீங்க, குழா தண்ணியை பிடிங்க. அதுதான் உயிர் உள்ள தண்ணி. கேன் வாட்டர்லாம் இறந்து போன தண்ணி. அது நம்ம டேஸ்ட்டுக்காக அதில் இருக்க சத்தெல்லாம் எடுத்துடுறோம். சரி, அது போகட்டும். இந்த குழா தண்ணி நல்ல தண்ணியாக பிடிச்சிங்க. அதில் ஒரே ஒரு துளி நமக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. ஆக்சுவலாக வந்து அதில் போடுறதுக்குன்னே நிறைய திரவியங்கள்லாம் விற்கிது. அதெல்லாம் போய் நீங்கள் கேட்டு பண்ணுறதுக்கு நேரம் ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டுருங்க. அந்த தண்ணியில் ஒரு துளி மஞ்சள் பொடி, 2 ஏலக்காய் தட்டி போட்டுவிடுங்க. ஒரு 3 சொட்டு தேன் விட்டுடுங்க அந்த தண்ணியில், போதும். அதுக்கு மேலே வாழைப்பூவை வைங்க. இப்போ பொதுவாக நீங்கள் கலசன்னா பார்த்துருப்பீங்க இல்லையா, தேங்காய் வைப்பாங்க. நம்ம தேங்காய்க்கு பதில் ஒரு வாழைப்பூவை வைங்க. அது மேலே இருக்கிற கொஞ்சம் லேயர்லாம் கொஞ்சம் ரொம்ப லூஸாக இருக்க லேயர்லாம் பிச்சுட்டு கொஞ்சம் அழகாக செட் பண்ணிவிடுங்க, போதும். ஒரு பூவை போடுங்க, அதுலேயும் ஒரு சந்தனம் போட்டு வைங்க. இதில் இந்த வாழைப்பூவிலையும் ஒரு சந்தனம் போட்டு வச்சிங்க. இப்போ குடத்துலையும் ஒரு சந்தனம் போட்டு வச்சுட்டீங்க. இதுதான் விஷயம். இப்போ கலசம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு கலசம் ரெடி ஆகிடுச்சு. உதிரி பூ எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை அந்த கலசத்தில் இருக்கிறதா மனசில் நினச்சிக்கலாம். ஆவாகணும்னு நம்ம சொல்லுவோம், உங்களுக்கு அதெல்லாம் பண்ண தெரியணும்னு அவசியம் இல்லை. நாம் நினச்சி உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து இப்போ அன்றைக்கி தைப்பூசங்கிறதுனால முருகரை பிடிக்கும்னா ஒரு கொஞ்சம் பூ எடுத்து இந்த கலசத்தில் முருகர் இங்கே உட்காண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பூவை போடலாம். அதாவது இதுக்கு மந்திரமாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ வந்து ஓம் சரவண பவான ஆவாக யாமி அப்படின்னு நம்ம மந்திரமாக சொல்லுவோம். அம்பாள்னா அம்பாள் ஆவாகனம் பண்ணணும்னு நம்ம மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வழக்கத்தில் என்ன பேச்சு பேசுவோமோ அதையே சொல்லி செஞ்சாலுமே தெய்வங்கள்லாம் வேலை செய்யும். அதுக்கு இப்படி தான் சொன்னாதான் தெய்வம் வேலை செய்யும், அப்படி தான் சொன்னாதான் தெய்வம் வேலை செய்யலாம் கிடையாது. நமக்கு தெரிந்த மொழியில நமக்கு தெரிந்த பாவனையில நம்ம சொல்லலாம். இதில் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானே இதில் வந்து உட்காருங்கன்னு சொல்லலாம். எப்படி சொன்னாலும் நாம மனசார செய்யும் போது தெய்வம் அந்த கலசத்தில் உட்காரும். அது இப்போ அன்னைக்கு தைப்பூசங்கிறதுனால முருகப்பெருமானை நம்ம ஸ்பெஷலாக வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது முருகப்பெருமான். இல்லை உங்களுக்கு வேற சாமி பிடிக்கும்னாலும் பரவாயில்ல, எந்த சாமியாக இருந்தாலும் அந்த கலசத்தில் உட்காரணும்னு நினைச்சிங்க. இவ்வளோதான் விஷயம், போதும். இப்போ ரெடி ஆகிடுதுல, விளக்கெல்லாம் ஏற்றி தயார் பண்ணிங்க. ஒரு பிரசாதம் ஒன்று வேணும் நமக்கு, நைவேத்தியம் ஒன்று வேணும் இல்லையா, ஒரு பிரசாதம் ஒன்று வேணும். அதையும் தயார் பண்ணி வச்சுக்கிங்க. வச்சுட்டு நான் சொல்கிறது எல்லாமே தைப்பூசத்தன்னைக்கு powrnami காலம், அதாவது சாயந்தரம் வேலையில் ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலே அதை செய்யுங்க. அதுதான் ரொம்ப சிறப்பு. பழனிலையும் ராஜா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த சாயந்தரம் வேலைன்னும் போது ராஜா அலங்காரம் பழனிலையும் இருக்கும். நம்ம இங்கே வந்து மனசில் நினச்சிக்கங்க, எந்த சாமியோ அதை நினச்சிக்கிட்டு உட்காந்துங்க. அந்த சாமியை நினச்சி நீங்கள் வந்து ஒரு 108 வாட்டி அந்த கலசத்து மேலே புஷ்பத்தை, அதான் உதிரி பூ வாங்கியிருக்கீங்க இல்லையா, அந்த உதிரி பூவை போட்டுனே இருக்கலாம். எந்த இப்போ முருகப்பெருமானா முருகப்பெருமானை நினச்சிங்க, ஓம் சரவண பவாய நமக, சரவண சரவணன். இல்லை வேற முருகர், முருகர்ல நிறைய முருகர் இருக்கிறார், கந்தன் இருக்கிறாரு, குமரக்கோட்டை முருகர், யாராக இருந்தாலும் அவர் பேரை சொல்லி நமகன்னு மட்டும் சேர்த்துங்க. சரவணாய நமகன்னு போட்டுக்கலாம். பிள்ளையாருன்னா பிள்ளையாருடைய பேரை சொல்லி ஓம் மகா கணபதியே நமக. அம்பாள்னு வச்சுங்களேன், இப்போ உதாரணத்துக்கு அங்காள பரமேஸ்வரியே நமக. சிவபெருமான்னு வச்சுங்களேன், ஓம் சிவாய நமக. இப்படி நீங்கள் உங்களுக்கு விரும்பிய கடவுளுடைய பேரை சொல்லி நமக அப்படின்னு சொல்லி பூவை போடுங்க. 108 வாட்டி அதை ஞாபகம் வச்சுக்கணும். இல்லை 108 ஒரு காசை எடுத்து வச்சுக்கிங்க. இல்லை ஏதாவது ஒரு கவுண்டர் வச்சா கவுண்டிங்கில் பண்ணிங்க. 108ன்றது 10 கூட ஆனாலும் பரவாயில்ல, குறைய வேண்டாம். பூவை போட்டிங்க. பூவை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கற்பூரம் எடுத்து ஆரத்தி பண்ணுங்க. ஆரத்திலாம் பண்ணிவிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு பிரசாதம் செஞ்ச பிரசாதத்தை சுவாமிக்கு வச்சு நல்லா வேண்டுங்க. நல்ல சங்கல்பம் நல்லா வேணுங்க. சங்கல்பங்கிறது வேண்டுதல். உங்களுக்கு என்ன வேணும், எனக்கு இந்த பிரச்சனைகளெல்லாம் தீரணும், இந்த பிரச்சனைகளெல்லாம் சரியாகி இந்த விஷயங்கள்லாம் நடக்கணும்னு நிதானமாக வேண்டுங்க. நல்லா உட்கார்ந்து பூஜை பண்ணுங்க. வெறும் தரையில் உட்காராம ஏதாவது ஒரு மணப்பலகை போட்டு உட்காந்துங்க. நல்ல உடை போட்டுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல உடை போட்டுங்க. இந்த நைட்டி மாதிரிலாம் பயன்படுத்தாதீங்க. வீட்டு ட்ரெஸ்ஸை போட்டுன்னு பூஜைகள் செய்யாதீங்க. நல்ல உடைகளை பயன்படுத்தி நீங்களும் நல்லா ஒரு அலங்காரமாக இருந்துக்கணும். பெண்களாக இருந்தால் நல்லா தலை குளிச்சுட்டு பூவெல்லாம் வச்சுன்னு பொட்டெல்லாம் வச்சுக்கின்னு நல்ல வளையெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டில் தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்காதீங்க. நம்ம வீட்டில் பண்ணாலும் தெய்வத்துக்கிட்ட அன்னைக்கு பேச போகிறோம். அதனால் நல்ல மங்களகரமாக இருங்க. ஆண்களாக இருந்தாலும் நல்ல ஒரு வேட்டி சட்டை வேட்டியெல்லாம் போட்டுக்கணும். மேல் சட்டை போடாதீங்க. பனியன் கூட வீட்டில் தானே பண்ணுறோம் அப்படின்னா நல்லா வெறும் உடம்போடு இருந்து செய்கிறது நல்லது. ஆண்களாக இருப்பின் செய்துங்க. குடும்பமாக இருந்து பூஜை பண்ணலாம். நல்ல வேண்டுதலை வச்சுட்டு ஒரு ஆரத்தி பண்ணிட்டு சாமி எடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த பிரசாதம்லாம் எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். அந்த குடம் கலசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலசத்தை அப்படி ஒரு அரை மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு அசக்கி விட்டுடுங்க. அதாவது எரஸ்தான பிரதிஷ்டாயாமின்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது இதில் உட்கார்ந்த தேவதை அவங்கள இடத்துக்கே நீங்கள் திரும்பி போயிடலாம் அப்படின்னு மந்திரத்தில் உண்டு. நீங்கள் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. சாமிக்கு தெரியும் உங்களுக்கு மந்திரம் தெரியாதுன்னு. ஐயோ நம்ம அதை தெரியாமல் புறா பண்ணணும்னு நினைக்காதீங்க. தெரிஞ்சிருந்தால் தான் ஓகே. உங்களுக்கு மந்திரம் தெரியாதுன்னு கடவுளுக்கும் தெரியுன்றதுனால ஒன்று ஒரு அசக்கு அசக்குனீங்கன்னா சரியாக போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நீங்கள் அந்த பூவெல்லாம் எடுத்துட்டு அந்த வாழைப்பூ இருந்தது இல்லையா, அதையும் எடுத்துட்டு உள்ள தீர்த்தம் நம்ம ரெடி பண்ண தீர்த்தம் இருக்குது பாருங்க, அதை என்ன பண்ணுங்க, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கலாம். மீதி வீடு பூரா தெளிச்சு விடுங்க. கொஞ்சம் உடம்பு கூட முடியல ஒரு மாதிரி இருக்குன்னா அதை குளிச்சுக்கவும் செய்யலாம். பூஜை முடிஞ்சிச்சு இல்லையா, அதனால் குளிச்சுக்கவும் செய்ய முடியும். ஆஃபீஸில் இல்லை கம்பெனி எங்கே இருக்கோ அங்கெல்லாம் தெளிச்சுக்குங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அலம்பி எடுத்து வச்சுருங்க. இந்த பூவை என்ன பண்ணணும்னா நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கணும். வெஜிடேரியனாக நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு வேளை அதை சமைக்கிறதுக்கு ஏதாவதுன்னா மாடுகளுக்கு கொடுத்துடலாம், சாப்பிட கொடுத்துருங்க. அந்த நெல்லை என்ன பண்ணுங்க, எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுங்க. நம்ம வந்து திரும்பவும் பூஜைக்கு பயன்படுத்தலாம். ஒரு தடவை பயன்படுத்த பண்ணலாம்னா அரிசியை தான் வந்து ஒரு தடவை பயன்படுத்தி மறு தடவை பண்ணலாம். நெல்லை வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம எடுத்து பத்திரப்படுத்திங்க. இவ்வளோதான் விஷயம். இந்த பூஜையை நீங்கள் அதுவும் வரக்கூடிய தைப்பூசமும் powrnami ரெண்டும் ஒன்றா இருக்கும் பாருங்கள், அன்று செய்தால் நமக்கு பல வெற்றிகரமான காரியங்கள் நடக்கும். நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
Kamakhya Rudrapeedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.